தமிழ்நாட்டுல மாணவ மாணவிகளோட ஒழுக்கம் கேள்விக்குறியா இருக்கு. கேட்கவே ரொம்ப சங்கடமா இருக்குல்ல? எனக்கும் ரொம்ப அச்சமா இருந்ததுங்க. ஐயோ என்னடா அது, தமிழ்நாட்டு பிள்ளைங்க நல்லா கல்வியிலையும் ஒழுக்கத்திலையும் ரொம்ப சிறப்பா வந்திருக்கிறாங்களே, இந்தியாவிலேயே க கேரளாக்கு அப்புறம் தமிழ்நாடு தானே கல்வியில உயர்ந்து நிக்குது அப்படி நம்ம பெருமை பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்படி ஒரு செய்தி வந்து வரும்போது உண்மையாகவே ரொம்ப பயமா இருக்கு. என்னடா தமிழ்நாட்டு பிள்ளைங்க ஒழுக்கமில்லாத போயிட்டாங்களோ அப்படின்னு. யாரு சொல்றாங்கன்னு பா பார்க்கலாமா? ஆஹ் அதுதானே சரியா இருக்கும். அப்படி நான் தேடினேன், யாரா இந்த விஷயத்த சொல்றாங்க, தமிழ்நாட்டு பிள்ளைகள் ஒழுக்கம் இல்லாம இருக்கிறாங்க, ஒழுக்க கேடான விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா சங்கிகள் சொல்றாங்க தமிழ்நாட்டு பிள்ளைங்க ஒழுக்கம் இல்லையம்மா. சமூக வலைதளங்கள்ல எக்ஸ் தளங்கள்லாம் போய் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கல்வித்தரம், தமிழ்நாட்டோட மாணவ மா இந்த மாணவிகளோட கல்வித்தரம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. அவங்களோட செயல்பாடுகள், இந்த சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சங்கிகள் கூப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க கூப்பாடு போடுறாங்கன்னா எதையோ மறைக்கிறதுக்காக தானே இருக்கும். அப்ப நம்மளுக்கு ஒரு ஒரு மூலையில ஒரு டக்குன்னு பட்டுச்சு. என்ன பட்டுச்சு அப்படின்னா, இவன் எதை தொடுறானோ அதை ஒட்டியே ஒரு பிரச்சனை நடக்கும். அதை மறைக்கிறதுக்கு இந்த சங்கிகள் என்ன பண்ணுவான், உளறிட்டு இருப்பான். அப்படி உளறதுனாலே அவன் மாட்டிக்கிறான். ஆஹ் அப்படிதான் மாட்டிக்கிறானுங்க. தமிழ்நாட்டோட பிள்ளைகளை பத்தி இவன் கேள்வி கேட்கறான்ல. உத்தரப்பிரதேசத்துல கான்பூர்ல பதிமூணு வயது இஸ்லாமிய சிறுவன், உம் சில சிறு அந்த நிறைய சின்ன பசங்களை சேர்ந்துக்கிட்டு தன் காலை தொட்டு கும்பிட்றா, ஆஹ் கீழே வணங்குடா அப்படின்னு சொல்லி அடி பின்னி இருக்கிறாங்க, கொலவெறி தாக்குதல் ஏற்படுத்திருக்கிறாங்க. உடனே அந்த இஸ்லாமிய சிறுவன் வந்து அப்பெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், காலையில விழ மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். உடனே அங்க இருந்த சின்ன பசங்க கேட்டுக்கப்பா சங்கிகளா, தமிழ்நாட்டோட பள்ளி மாணவர்கள் ஒழுக்கம் கெட்டு போனாருன்னு சொன்னீங்கல்ல, உத்தரப்பிரதேச பள்ளி மாணவர்களோட ஒழுக்கத்தை நான் சொல்றேன் கேட்டுக்கங்க. ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நீ போடு சொல்றா, ஜெய் ஸ்ரீராம் சொல்றான்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற பீர் பாட்டில் அதை எடுத்து ஒட்டிச்சு கொலவெறியா அவ அந்த பையனை வந்து குத்தி இருக்கிறாங்க. கால்லையும் கையிலையும் கண்ட இடத்துல குத்தி இருக்கிறாங்க. இதை நான் சொல்லல, ஊடகவியலாளர் ராணா ஹயூப் அப்படிங்கிற ஒரு பெண் ஊடகவியலாளர் தான் சொல்லியிருக்கிறார். உலகமே காரி துப்புது. உம் இந்தியாவில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லா மீடியாவும், எல்லா மீடியாவும் எல்லா மீடியாவும் இல்ல, சங்கிகளுக்கு ஒத்து உதற மீடியாக்கள்லாம் இதை பேச பேச மாட்டான். மக்களுக்காக இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள் எல்லாம் கண்டிக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு. அந்த செஞ்ச பசங்கெல்லாம் யாருன்னா பள்ளிக்கூடம் போற பசங்க, சின்ன சின்ன பசங்க. பதிமூணு வயசுல எவ்வளவு இருக்கும்? எவ்வளவு இருக்கும்? எட்டாவது ஏழாவது படிக்கிற பயலகப்பா.
எட்டாவது ஏழாவது படிக்கிற பசங்க சோடா பாட்டில பீர் பாட்டில ஒடிச்சு குத்துறான்னா அவன் ஒழுக்கத்தை பத்தி யாரும் பேசல. அல்லது அவனை சரி பண்றதுக்கு அவனை நெறி பண்றதுக்கு தமிழ்நாட்டு சங்கிகளோ உத்தரப்பிரதேச சங்கிகளோ எந்த முனைப்பும் காட்டுறதில்ல. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களோட ஒழுக்கத்தை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு அப்படியே வரிசையில ஒருத்தனா வரான். கண்களை மறைக்கக்கூடிய மதவாதம் அப்படிங்கிற ஒண்ணு நம்ம கவனிக்காம போயிடுறோம். இந்த பிள்ளைகள் கல்லூரி மாணவர்கள்கிட்ட இருந்த அந்த தடுமாற்றமான ஒழுக்கம் யாருக்கிட்ட வந்து நின்றுருக்குன்னா பள்ளி குழந்தைகள்கிட்ட வந்து நின்றுருக்கு, சின்ன சின்ன பசங்க கிட்ட வந்து நின்றுருக்கு. அவனை எப்படி கட்டமைக்கிறாங்க அப்படின்னா கையில அருவை கொடுக்குறான், வாள் கொடுக்குறான், கோடாரி கொடுக்குறான். என்ன பண்ண சொல்றான்? கையில தூக்கிக்கிட்டு இஸ்லாமிய மசூதிகள் வழியா ஓட விட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டு அதை கத்துக் கொடுக்குறான். ஸ்கூல் யூனிஃபார்ம் போட சொல்லி சொல்ல கொடுக்க வேண்டிய அந்த வயசுல காவி துணியை போட விட்டு கையில கத்தியை கொடுத்து ஜெய் ஸ்ரீராம் கத்துறா, பாரத் மாதா கி ஜெய் கத்துறா. எப்படி இருக்கு பாருங்க. இதுல பாதிக்கப்படுறது யாரு? நானா? நீங்களா? யார் பாதிப்பை ஏற்படுத்துறானோ அவன் தான் அதுக்கு பாதிப்பு வர்றான். இப்போ அந்த இஸ்லாமிய சிறுவன் அந்த பசங்களாம் கத்தியால குத்துனாங்கல்ல, அந்த அந்த பாட்டில ஒடிச்சு குத்துனாங்கல்ல, அந்த பையன் பயங்கரமான காயங்களோட பாதிக்கப்பட்டிருக்கான். சரி, ஓகே. குணத்தளவுல ஒழுக்க அளவுல சுய சிந்தனை அளவுல யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தா அந்த பையனை பாட்டில ஒடிச்சு குத்துங்கிற எண்ணத்தை இந்த சமூகம் இந்த மதவாதம் சொல்லி கொடுத்துருக்குல்ல, அவனோட பாதிப்பை பத்தியோ அவன் எவ்வளவு கெட்டு போயிருக்கான் சீரழிஞ்சு போயிருக்கான்றதை பத்தி நம்ம பேசவே இல்லை. என்ன கேட்டா அந்த இடத்துல அந்த பதிமூணு வயசு இஸ்லாமிய மாணவன் பாதிக்கப்பட்டான்ல, அவனுக்கு குரல் கொடுக்கறது அந்த பாதிப்பை ஏற்படுத்தினால அவனுக்காக தான் நம்ம குரல் கொடுக்கணும். ஏன்னா படிக்கிற வயசுல படிக்காம கையில கத்தி தூக்கிட்டு சுத்துறாங்க. ஆர்எஸ்எஸ்ல பாலர் ஷாக்கா அப்படின்னு ஒரு நடத்துவாங்க. தருணர் தருணர் பாலர் அப்படின்னு ரெண்டு பேர். தருணர் அப்படின்னா இளைஞர்கள், பாலர் அப்படின்னா சின்ன சின்ன குழந்தைங்க. அந்த ஒரு ஆறாவது எட்டாவதுல இருந்து கீழே, ஒன்பதாவதுல இருந்து தருணர் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாவதுக்கு கீழே படிக்கிறான், அது பதிமூணு வயசு கீழே இருக்கிறான்னா பாலர்னு சொல்லுவாங்க. அவனுக்கு தனியா ஒரு ஷாக்கா நடத்துவாங்க. அந்த தாக்க அந்த ஷாக்காவோட என்ன சொல்லி கொடுக்குறாங்க தெரியுமா? போய் வேணா பாருங்க, உங்க பக்கத்துல ஷாக்கா நடந்துச்சுன்னா அந்த சின்ன குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறான்னு போய் பாருங்க. பாரத் மாதா கி ஜெயன்னு கத்த விடுவான். இஸ்லாமிய வெறுப்புணர்வை அந்த வயசுலயே தூண்டி விடுவான். கிறித்துவ மதமாற்றம், இஸ்லாமிய மதமாற்றம், ஜிஹாத் அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு என்ன புகுத்தி இஸ்லாமியர்களை பார்த்தா காரி துப்புருவான், அல்ல ஏதாவது கெட்ட வார்த்தை பேசுவான். இதையெல்லாம் எந்த வயசுல ஏற்படுத்துவாங்கன்னா ஆர்எஸ்எஸ்ல பாலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு, நம்மளோட பார்வையில குழந்தைகள் அப்படின்னா ஒரு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் நம்ம குழந்தைங்க. அவன் குழந்தைகள் யாரை சொல்றான்னா பதிமூணு வயசு கீழே இருக்கிறவங்களாம் குழந்தைகளாமா, பதிமூணு வயசுக்கு மேல இருக்கிறவனெல்லாம் தருணர்களாமா, அதாவது இளைஞர்களாமா. என்ன கேடுகட்ட சிந்தனை பாருங்க. அதனாலதான் இவங்க கையில எல்லாம் ஆயுதத்தை கொடுக்குறான்.
சின்ன சின்ன பசங்களெல்லாம் நீ இளைஞன்டா, இந்த தேசத்தை காப்பாத்தனவேன்னு சொல்லி கையில அருவா கொடுத்துட்டு இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் தலி தலித்துகளையும் பழங்குடிய மக்களையும் பூர்வகுடி மக்களையும் வெற்றா அப்படிங்கிற ட்ரைனிங்கை கொடுக்குறான். நமக்கு ஒரு ச சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா அந்த பழமொழியை நம்ம வந்து ரொம்ப நிறைய நாள் கேட்டிருக்கிறோம். நானும் கூட நிறைய இடத்துல பேசியிருக்கிறேன். அது என்ன பழமொழின்னா, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படின்னு அவங்க சொன்ன அந்த வார்த்தை நீங்களும் கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்களே. இப்ப நம்மளுக்கு என்ன ஒரு கொஸ்டின் ஏற்படுதுன்னா, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படிங்கிறதுனாலதான் கையில வந்து கோடாரியும் ஆயுதம் கொடுத்து வச்சிருக்கீங்களா? அதனாலதான் குழந்தை தெய்வமாக்குறீங்களா? ஏன் குழந்தைய குழந்தைய பார்க்க முடியாதா? அந்த குழந்தையோட கல்வி, அந்த குழந்தையோட சுய ஒழுக்கம், அந்த குழந்தைக்கு தேவையான எதிர்கால பொருளாதாரம், ஆனா அந்த குழந்தைக்கு தேவையான எதிர்கால வேலை வாய்ப்பு, இதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அந்த குழந்தைகிட்ட மதவெறியை தூண்டுறது. எங்க பார்த்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். அருவா தூக்கிட்டு மசூதியில சுத்திட்டு இருக்கான் ஐயா. சின்ன சின்ன பெண் குழந்தைகள், நீங்க வீடியோ நிறைய பார்த்திருப்பீங்களா, காவி துணியை போட்டுக்கிட்டு எவ்வளவு பெரிய அருவாங்க, அது நம்மளால தூக்க முடியுமா என்னன்னு தெரியாது. அம்புட்டு பெரிய அருவால தூக்கிக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், ரா ராம ராமநவமி, அந்த நவமி, இந்த நவமி, அந்த ஜெயந்தி இந்த ஜெயந்தின்னு எது வந்தாலும் சரி கத்தி கையில அருவா. தமிழ்நாட்டுல அப்படி இல்லை போய் எதுவா இருந்தாலும் படி, படிச்சுட்டு சுய புத்தியை வளர்த்துக்கோ, வேலைக்கு போ, சம்பாரி, நல்லா இரு, குடும்பத்தோட மகிழ்ச்சியா எடுத்துக்கோ, அம்மா அப்பாவை பார்த்துக்கோ, குற்றங்களை ஈடுபடாத, கவனமா இருந்துக்கோ, குற்றவாளிகளுக்கு துணை போகாத, நல்லவங்கிட்ட பழகு, நல்லா படிக்கிறவங்கிட்ட பழகு, ஒழுக்கமானவங்கிட்ட பழகு, நல்ல புத்தகங்களை படி, கவிதை எழுது, கட்டுரை எழுது. இதுதான் தமிழ்நாட்டுல சொல்லி கொடுக்குறாங்க. இங்கேயும் குற்றம் இருக்கு, இங்கேயும் சிக்கல்கள் இருக்கு, இங்கும் சாதிவாதமும் மதவாதமும் அப்படியே கொஞ்சம் அப்படியே வேரூண்ட ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் கூட தமிழ்நாட்டுல இயல்பான ஒரு மனநிலை இருக்கு. அது என்ன மனநிலை அப்படின்னா, குழந்தைகள் அப்படின்னா முதன்மையானது கல்வி. இந்த கல்விதான் முதன்மையானது, அவன் யாரா இருந்தாலும் சரி. ஆனா உத்தரப்பிரதேசத்துல அது இல்லை. முதன்மையானது எது? மதவாதமும் சாதியவாதமும். மதவெறி கூட்டத்துக்கிட்ட இருந்து குழந்தைகளை பாதுகாப்பதுதான் இப்ப இருக்கக்கூடிய நம்மளோட கடமை.